பணம் சம்பாதித்து அவர் வர்றாரு, அவர் சேவை செய்ய வர்றாரு.
இருக்கிற
ம். எல்லாருமே சொல்றதுதான், பேசி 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 தான் அந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காங்க.
எல்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் தானே. இன்வெஸ்ட்மெண்ட் அதில் பண்ணிட்டு திரும்பி சம்பாதிக்க தான், வேற எதுவும் கிடையாது.
அரசியலுக்கு வந்து
இளைய தலைமுறைக்கு வழி வழிவிடுங்கள். இளைய Thalapathy க்கு வழி கொடுங்கள்.
வந்து யார எல்லாரும் வந்து எம்ஜிஆர் ஆக முடியாது, எல்லாரும் விஜயகாந்த் ஆயிட முடியாது, அதே மாதிரி எல்லாருமே விஜய் ஆயிட முடியாது.
வேணாங்க ஐயா, அவர் ஆரம்பிக்க அவரு லாபத்தை சம்பாதித்து அவர் ஆரம்பிக்கிறாரு. நான் ஆட்டோ ஓட்டினா தான் எனக்கு துட்டு. அப்புறம் அவர் ஆரம்பிச்சானா ஆரம்பிக்கலாம், எனக்கு என்ன ஆகுது
இல்ல, ஒரு அரசியல் நல்லா இருந்தா தானே மக்கள் நல்லா இருக்கும்.
ஐயா? இருக்கிறவங்களே அதை தான் பண்ணிருக்கிறாங்க. இவர் புதுசா என்ன பண்ண போறாரு?
புதுசா ஒரு மாற்றம் தேவைன்னு நினைக்கிறாங்களே.
என்ன மாற்றம் பண்ண என்ன பண்ண போறாரு? ரோட்டை ஆ இரு என்ன ஐம்பது வருஷமா இவங்க பண்ணின்னு இருக்கிறாங்க. நீ நேத்து வந்து என்ன பண்ற போ சொல்லுங்க, என்ன பண்ண போறாரு அவரு? அவர் என்ன அறிக்கை விட்டுக்கிறாரு? எல்லா தொழிலாளிக்கும் குடும்பத்துக்கு மாசம் நாங்கள் இருபதாயிரம் கொடுக்குறோம்னு சொல்ல போறாருன்னா ஒன்றும் கிடையாதுல்ல.
இல்ல, நம்ம உழைச்சாதானே நம்ம காசு பார்க்கணும்.
ஆ பின்ன அப்புறம் எதுங்க அவன் பணம் சம்பாதித்து அவர் வர்றாரு, அவர் சேவை செய்ய வர்றாரு.
இருக்கிற வருமானம் அவ்வளவு சம்பாதிச்சிட்டானா, இதுக்கு மேல அவர் சம்பாரிச்சு என்ன பண்ண போறாரு வந்து? அவருக்கு மேல இப்ப எனக்கு தெரிஞ்சு கோடிக்கணக்கில் வச்சிருப்பாரு பணத்தை. அரசியல் வந்தா அது தரணுமா? ஏன் இருக்கிற காசை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அரசியல் வா. எல்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் தானே. இன்வெஸ்ட்மெண்ட் அதில் பண்ணிட்டு திரும்பி சம்பாதிக்க தான், வேற எதுவும் கிடையாது.
அரசியலுக்கு வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும்.
யாருமே பண்ண மாட்டாங்க. பண்ணவங்க யாருன்னா ஒருத்தவங்க சொல்லுங்க பார்ப்போம். இந்தியாவிலே யார் சொல்லுங்க?
காமராஜர் தான் பண்ணியிருக்காரு.
காமராஜர் சேர்க்காதுண்ணே. காமராஜரும் இவருக்கும் எதுவுமே கிடையாது. அவர் மாதிரி இருந்தா முன்னாடி இந்தியா எங்கேயோ போயிருக்குமே.
மீடியா தாங்க கெட்டு போறது, மீடியாவில் தான் எல்லாருமே கெட்டு போறது.
விஜயகாந்த் வந்தாரு, நல்லது பண்ணார்ல.
பண்ணவர் எங்க இருக்காரு? பண்ணவர் எங்க இருக்காரு? ஒண்ணுமே இல்ல, ஒரு ஆறு அடியில அங்க இருக்காரு, அவ்வளவுதான். இது வரைக்கும் அவர் ஜெயிக்க வச்சிருக்கலாம்ல.
வேஸ்ட். அவர் இறந்து போயிட்டாரு. அவர் என்ன பண்ணாரு? அவர் தொகுதிக்கு என்ன பண்ணாரு? அதை முதல்ல அவருக்கு போய் கேளுங்க. ஜேபி.
ஓகே,
ப்ரோ எப்படி சொல்றதுன்னா, ஈவன் வந்து சினிமால வந்தவங்க எல்லாம் அரசியல்ல வர்றதெல்லாம் வந்து தப்பு இல்லை. பட் வந்து யார எல்லாரும் வந்து எம்ஜிஆர் ஆக முடியாது, எல்லாரும் விஜயகாந்த் ஆயிட முடியாது, அதே மாதிரி எல்லாருமே விஜய் ஆயிட முடியாது. அவங்கவுங்களுக்கு ஒரு ஸ்பெசிபிக் டேலண்ட் உண்டு. அதே ஒரு எக்ஸிக்யூட் பண்ணி மக்கள் நல்லா பண்ணாருன்னா ஈவன் மோர் பார்க்கலாம். நல்லா மக்கள் அதுக்கு ஆதரவு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா இதுல வெற்றி பெறுவார்னு நினைக்கிறேன்.
ஆஹ் வெற்றி பெறணும். ஏன்னா நானும் ஒரு Thalapathy ஃபேன். பட் வந்து அவர் அரசியல் வர்றதை விட எனக்கு வந்து அவர் படத்திலே இருந்திருக்கலாமோன்னு ஒரு ஆசை உண்டு. பார்க்கலாம், அவர் ஜெயிச்சாருன்னா ஈவன் மோர் நான் சந்தோஷம் தான்.
நீங்கன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஒரு இளைஞனா என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வர்றது தப்புன்னு நினைக்க மாட்டேன். பட் வந்துட்டு அவருடைய மூவிஸ் வந்து இனிமே பார்க்க முடியாதுங்கிற ஒரு கில்ட் உண்டு, ஒரு உண்டு.
அரசியலுக்கு வந்தா மேபி நல்லது செய்வார். ஊழல ஊழல ஒழிப்பாங்கிறாரு, ஜாதி ஒழிப்பாங்க.
ஜாதி ஒழிச்சா நல்லது தானே. அவர் ஒழிப்பாரா இல்லையான்னு வந்து அவர் வந்த பிறகு தான் தெரியும். பட் ஒழிச்சா நல்லது தானே. ஈவன் ஒரு எல்லா மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வரலாம், ஒரு பார்ஷியாலிட்டி இருக்காது எல்லாட்டையும். அவ்வளவுதான்.
தமிழக மக்கள் கழகம் ஆரம்பிச்சிருக்காரு.
சரி, ம்
ஒரு பப்ளிக்கா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பப்ளியா நினைக்கிறேன்னா, இப்போ எல்லாரும் யங்ஸ்டர் வராங்க. இவரை சினிமாலேருந்தே நிறைய பேர் அரசியல் வந்திருக்காங்க, வர வந்திருக்காங்க. எவ்வளோ ஜாமான்லாம் இருந்திருக்காங்க, பெரிய ஆளுக்கு எவ்வளோ ஜாமான்ங்க அரசியல்லாம் இருந்திருக்காங்க. இவர் வந்து என்ன பண்ணிடும், அவங்களாலே பண்ண முடியல. இவர் நல்ல மனுஷன், விஜயகாந்த் மனுஷன் இருந்தார், அவர் இது மூலியம் வந்தார், அவரே இல்லை காணாம ஆக்கிட்டாங்க. ஒரு மீடியா வந்து ட்ரோல் பண்ணி அவங்களே இல்லை ஒன்றும் முடியல. இவர் வந்து இந்த மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு ஒரு பயம் ஒன்று இருக்கு. வந்தால் நல்லது தான், எல்லாரும் நல்லா வந்து நல்லா நடந்துச்சு வச்சுக்கோங்களேன், இந்த நாடு நல்லா இருக்கும், மக்கள் நல்லா இருக்கும். எனக்கு என்னன்னா, நம்மள மாதிரி நேசிக்கிறவங்க இருக்காங்களே யங்ஸ்டர், நம்ம மாதிரி நேசிக்கிறவங்க, ஒரு கஷ்டப்பட்டு ஒரு குடும்பத்துல இருந்து வந்திருப்பான், அவனுக்கு தெரியும் இந்த இலங்கை எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஆட்டோ இது பண்றாங்க மக்களை. இந்தியாவோட கடனை அழைக்க கடனை கட்ட முடியுமா? அதை வந்து பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னா நல்லது தானே, வரட்டும், நல்லதுதான், அந்த நல்ல சந்தோஷம் தான் எல்லாத்துக்கும்.
இளைய தலைமுறைக்கு வழி வழிவிடுங்கள், இளைய Thalapathyக்கு வழி கொடுங்கள். அவ்வளவுதான் ப்ரோ, ரெண்டே வரி. இளைய தலைமுறைக்கு வழி விடுங்கள், இளைய Thalapathyக்கு வழி கொடுங்கள். இதுக்கு மேல சுலபமா சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல. ஸோ அதுக்கு மேல சொல்லணும் அப்படின்னா, தமிழ் அப்படின்ற வார்த்தையை வந்து அவர் ஒரு உச்சத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ அந்த தமிழ்ன்ற வார்த்தையை உச்சத்துக்கு கொண்டு போனா நல்லதுதான். நம்ம வந்து நம்ம நாட்டில் வந்து நிறைய நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் கற்றுக்கணும், ஃப்ரெஞ்ச் கற்றுக்கணும், ஹிந்தி கற்றுக்கணும் அப்படின்லாம் நிறையா மூவ் பண்ணி போகிறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் கற்றுக்காம கொள்ளாமல் நிறையா பேர் அவங்க லாங்குவேஜ் பண்ணுறவங்க, அவங்க லாங்குவேஜில் இருக்கிறவங்க நம்ம தமிழ் கற்றுக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் ந நினைக்கிறதுக்கு இது ஒரு தூண்டுதலாக இருக்கலாம். நல்லாயிருக்கும்.
வெற்றி பெறுவார்னு நினைக்கிறீங்களா?
வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்ல முடியாது, வெற்றி பெற்றா நல்லா இருக்கும் ப்ரோ. ஏன் அப்படின்னா அவர் நிறைய நல்லது செஞ்சிருக்காரு, சரிங்களா? அரசியலுக்கு வரத்துக்கு முன்னாடின்றதோட அரசியலுக்கு வரத்துக்கு முன் முன்கூட்டியிலிருந்தே அவர் வந்து நிறைய நல்லது செஞ்சுட்டு இருந்திருக்காரு. இந்த உணவு திட்டம், உணவு உணவளிக்கும் திட்டம் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உணவு உணவு திட்டம், முதியோர்கள் இல்லம் அந்த மாதிரிலாம் நிறையா வந்து அவர் இது பண்ணிட்டு தான் இருக்காரு. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையில் ஃப்ளட்டு நடந்துச்சு. ஃப்ளட்டில் கூட பார்த்தீங்கன்னா மக்களுக்கெல்லாம் எவ்வளவோ சாப்பாடு போட்டு அவர் எவ்வளவோ உதவி பண்ணியிருக்காரு. எவ்வளோ பெரிய பெரிய ஆக்ட்ரஸ்லாம் கூட ஒன்றுமே கண்டுக்காம இருந்த போதில் அவர் இந்த அளவுக்கு அது செஞ்சிருக்காரு. ஸோ அதுக்காண்டியாவது ஏதாவது அவருக்கு பண்ணலாம், தப்பு கிடையாது. ஸோ இதுமாரி இவர் வந்து ஏதாவது நல்லது செஞ்சால் நல்லா இருக்கும் ப்ரோ. இவர் வந்து இப்போ படத்தை விட்டு முழுசா விலகுறாருன்னு தான் சொல்லி நான் கேள்விப்பட்டேன். ஸோ அவர் படத்தை விட்டு முழுசா விலகுனாரும் அரசியல் அந்த இதில் பார்க்குறப்போ மக்களில் ஜாதி பிரச்சனை, மத பிரச்சனை இதெல்லாம் வந்து இயல்பு ப்ரோ. அது அது வந்து நீங்கள் அவர் மேலே திணிக்க முடியாது. மக்கள் வந்து ஜாதி மத பிரச்சனை இதெல்லாம் வந்து இயல்பு. ஸோ இவங்களுக்குள்ளேயே இவங்களாவே கிரியேட் பண்ணிக்கிறாங்க. அந்த ஜாதி மதத்தெல்லாம் வந்து அப்பயே ஒழிச்சிருந்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு அது பெருசாக வந்திருக்காது. ஸோ இன்னுமுமே வந்து என்னைக்கு இந்த ஸ்கூல்ல வந்து கொஞ்சம் கேஸ்ட் என்ன, ஜாதி என்ன, மதம் என்னான்னு என்னைக்கு அவங்க அதை அழிக்கிறாங்களோ, ரிமூவ் பண்றாங்களோ அன்னைக்கு தான் அந்த ப்ராப்ளம்ஸ்லாம் இல்லாமல் இருக்கும். அந்த ப்ராப்ளம்ஸ் வருது அப்படின்னா அது இவரோட தப்புன்னு நீங்கள் சொல்லவே கூடாது.
விஜய் ஆரம்பிச்சிருக்காரு, ஒரு இளைஞரா நீங்க எப்படி ஓட்டு போடுவீங்களா?
ப்ரோ ஓட்டு போட்டு தான் ப்ரோ ஆகணும். விஜய்க்குன்னு சொல்ல முடியாது. விஜய் வந்து இனிமேட்டு அவர் என்ன பண்ண போறாரு அப்படின்றத நான் தெரிஞ்சுக்குவேன். தெரிஞ்சுக்கிட்டு என்னோட சார்பில் இருந்து ஓட்டு போடுவேன் கண்டிப்பா.
ஓகே.
அவர் என்ன அவர் நல்லது செய்யறாரு அப்படின்ட்டு எ- எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னா அவருக்கு நான் ஓட்டு போடுவேன். நான் இதுவரையும் ஓட்டு போடல ப்ரோ. ஆனா நான் ஓட்டு போட்டேன் அப்படின்னா கண்டிப்பா நல்லது செய்யற ஒரு ஆளுக்கு ஓட்டு போடுவேன் ப்ரோ.
ம். எல்லாருமே சொல்றதுதான், பேசி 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 தான் அந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காங்க. இதே அம்மா பேசி பேசி தான் நாட்டை ஆடினாரு. இதே இதே எம்ஜிஆர் பேசி பேசி நாட்டை ஆடினாரு. அவர் நல்லது பண்ணாரு இல்லைங்கள. இவரு அந்த மாதிரி நல்லது பண்ணா இந்த நாடு நல்லா இருக்கும். ஒரு எம்ஜிஆர் மாதிரி, அதே மாதிரி ஒரு ஒரு விஜயகாந்த் மாதிரி. அவரை இவ இவருக்கு ரசிகர் இருக்காங்க, இவரை ஒண்ணும் பண்ண முடியாது. இவர் பயந்து மிரட்டல் விட்டு போயிடக்கூடாது. அரசியல்ல வந்துட்டு இப்ப இது ரஜினி சொல்றாப்ல, அரசியல் வாரேன்னு சொன்னாரு ரஜினி. இப்ப அவரு பாருங்க நான் வரல, மிரட்டல் விடுறாரு, உருட்ட விடுறான்னு சொல்றாங்க. என்ன என்னன்னே தெரியல. இவரு அந்த மாதிரி ஆயிடக்கூடாது, பயந்து போயிடக்கூடாது. என்ன பேச மாட்டாரு, பேச மாட்டாரு தெரியும் எனக்கு. எனக்கு பிடிக்கும் அவரை பத்தி, நான் தப்பா எதுவும் பேசல. என்னை பொறுத்தவரை அரசியல் வந்து இருக்குதான் போகுது, எவ்வளவு வயசானாலும் இருக்குதான் போகுது. ஆஹ் உங்க ஒன்னால ஜெயிக்க முடியலன்னா அடுத்து கடைசியில உன் பிள்ளையா ஜெயிக்கலாம்ல. இவனை விஜய் இப்படிதான் விஜயகாந்த் ம அப்பா அப்பா ஜெயிக்க முடியல, கடைசியில அவன் பிள்ளையா ஜெயிக்கணுமே, அவனா நல்லது பண்ணுவான்னு யோசிக்கும். அது ஒரு எண்ணம் இருக்கும்ல. ம்
நீங்க அரசியல் கட்சி அவர் ஆரம்பிச்சிருக்காரு, அவர் எலெக்ஷன் வந்தா நீங்க ஓட்டு
ஓட்டு போடுவோம் பிரதர். நம்மளை வந்து யார் நல்லது பண்றாங்களோ ஓட்டு போடுவாங்க. இதே மக்கள் என்ன நல்லது பண்ணா பாரு, இந்த வெள்ளை இதுக்கு யாருமே வரல தூத்துக்குடிக்கு. யார் எந்த கட்சி ஏதாவது ஒருத்த வந்தானா யாரும் வரல. வீடு இருந்துருச்சு, சும்மா அந்த முள்ள அழுகுது, என்ன மனுஷன் போய் குடுக்குறாரு. அது அந்த எண்ணம் அதுக்காண்டி நான் ஓட்டு போடணும். ஒரு யார் நல்லது பண்றாங்களோ அவங்க ஓட்டு போடணும். இதே இங்க சொல்லுங்க, இதே உதயநிதி போனாரா அந்த இடத்துக்கு? உதயநிதி இதே இங்க இங்க சென்னையில போனாரு, உதயநிதி அங்க போனாரா சொல்லுங்க? அவங்க மக்கள் என்ன சொல்றாங்க, ஓட்டு போடுவோம்ப்பா, அவர் யார் நல்லது பண்றாங்க அவங்க ஓட்டு போறாங்க, மக்களை உறுதி அப்படின்னு சொல்றாங்க.
ஆரம்பிச்சிருக்காரு, வெற்றி பெற்றோர் நினைக்கிறீங்களா இல்ல தோல்வி பெற்றோர்?
இதே பல வருஷம் ஆகும், உடனே எல்லாம் வந்தா முடியாது. இதே சீமான் கட்சியே இவ்வளவு நேரம் எவ்வளவு தனிச்சு நிக்கிறாரு, அவராலே வர முடியல. போறாரு போறாரு, நேசிக்கிற நேசிக்கிறாரு, ஒண்ணும் நடக்கிற மாதிரி தெரியல.
ஆனா இவர் பேர் ஒரு மிகப்பெரிய கூட்டம் இருக்குல்ல, விஜய்ங்கிற அந்த பேர் இருக்கு, மிகப்பெரிய ஸ்டாரு, அதுக்காக போடுவாங்கல்ல மக்கள்.
ஆமா விஜய் ஏங்க ஏங்க இவருக்கு இருக்குங்க ஸ்டார்னு எல்லாருக்கும் இருக்குங்க, எல்லாம் பெரிய இதா எல்லாம் இருக்கு.
ம்.
இவரே பண்ண முடியும், ஓட்டு ஜெயிக்க முடியும். இது நல்லது நல்லது மட்டும் நெகட்டிவ் மட்டும் போயிடக்கூடாது. ட்ரோல் மாதிரி மீடியா மாதிரி ஆகி அவர் பேச முடியாம ஆக்கி என்ன ஆச்சுன்னே தெரியல. அதனாலதான் பயமா இருக்கு. ஒரு வந்தாரும் ஒன்று ஒரு ஃபோக்கஸா இருக்கணும், ஒரு மைண்டை நேர்மையா இருக்கணும், பய எதுக்கும் பயப்படாம நம்ம ஜெயிக்கணும். எத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்ல பரவாயில்ல, சீமான் மாதிரி தனியா நின்னுருங்க, எதுக்கு கூட்டணி வைக்காதீங்க. இப்ப கூட்டணி வச்சதுனாலதான் பிரச்சனை அதிகமாக ப்ராப்ளம் வரும். அரசியலுக்காக மிரட்டுவாங்க, பயமுறுத்துவாங்க, அதெல்லாம் என்ன பண்ண முடியும்? ம்.
வேற ஏதாவது?
வேற ஒன்றும் இல்லை ப்ரோ. அந்த எத்தனை பர்சன்டேஜ் வாக்கு வாங்குவார்னு நினைக்கிறேன்? ஜெயிக்கிற அளவுக்கு வாங்குவாரா இல்ல அவர் தொகுதியில ஜெயிப்பாரா?
ம்.
கூட இருக்கிறவங்க எதுவும் ஜெயிப்பாங்களா? ஒண்ணு
ஜெயிப்பாங்க, ரசிகர் இருக்காங்கல்ல, கோடிக்கணக்கா ரசிகர் இருக்கும்போது ஜெயிக்க ஓட்டு விட்டுருவாங்களா? ஆ இதே நல்ல ஒரு தூத்துக்குள்ள நகை நல்லா மாட்ட பண்ணும் போது அவங்களே டெபாசிட் வாங்குவாங்க. இப்ப இங்க ஒ- இதே இது ஒரு என்னமோ ஒரு ப்ராப்ளம் நடந்தது தூத்துக்குடியில, ஸ்டெர்லைட்டு.
தெரியல.
அது வந்து ப்ராப்ளமும் அந்த மாதிரி சந்தோஷமா இருந்தது. யாருமே வரல கட்சி. இதே தான் அவர் வந்தாரு நைட்டு, யாரும் நைட்டு போயிட்டு வருவாங்களா? எந்த கட்சிக்காரனும் வரல. சத்தியமா நான் சொல்றேன், யாருமே வரலங்க. மனிதாபமே இல்லை யாருக்குமே. கட்சி இவருக்கு மனிதாபம் இருந்தது, அதனால போனாரு, அவ்வளவுதான்.
ஓகே.
தமிழக வெற்றி கழகம் ஓகே தான். அவர் வந்து நல்லபடியாக வந்து கட்சி ஆரம்பிச்சா ஓகே. அந்த மாதிரி எப்படின்னா
எப்படி அரசியல் வந்தா வெற்றி பெறுவார்னு நினைக்கிறீங்களா இல்ல ஒரு ஏ டீம் பி டீம் இந்த மாதிரி மூணாவது வரிசையில தான் இடம் கொடுத்தாங்க?
வெற்றிக்கு வருவாப்புல. ஆனால் உடனே வர முடியாது, கொஞ்சம் செகண்டு ரெண்டாவது படியா.
இல்ல யாருக்கு போட்டியா இருப்பாருன்னு நினைக்கிறேன்? அண்ணாமலைக்கா, சீமானுக்கா, இந்த மாதிரி யாருக்கு யார் ஓட்டுல பிரிப்பார்னு நினைக்கிறேன்?
சீமான் தான்.
சீமான் ஓட்டு பயங்கரமா பிரின்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
எப்படி விஜயகாந்த் மாதிரி எதுவும் ஃபர்ஸ்ட் இதுல வெற்றி பெற்று ஒரு வாய்ப்பு கிடைக்குங்களா இல்ல
ஃபர்ஸ்ட்டில் வெற்றி பெறாது, ரெண்டு மூணு அந்த மாதிரி தான்.
உங்களோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்கு?
என்னோட வந்தால் நல்லது தான், நல்லது.
வந்தா நல்லது, ஆதரிக்கிறீங்க, ஓட்டு போடுவீங்களா?
ஆதரிப்பு போடுவேன்.
வரணும், கண்டிப்பாக வரணும். நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்கணும். அவர் அந்த மக்களுக்கு நல்லது செய்யணும். கண்டிப்பாக அவர் வந்து நல்லது செய்வார்னு நம்புகிறோம்.
நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை இருக்குது.